இப்போ வந்து இவங்க வந்து எங்கள் காம்ப்ளெக்ஸில் தான் வாடகைக்கு இருக்காங்க, கடையும் வச்சுருக்காங்க, வீட்லேயும் குடியிருக்காங்க. இந்த சால்ட் கண்டென்ட் மாட்டினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரிவ்யூ கொடுத்தவங்க இவங்க தான். அவங்க வந்து இப்போ அந்த இதை பற்றி அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க, எப்படி இருக்குது என்னங்கிறத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. சொல்லுங்கக்கா.
இதுலேயும் அப்படியே தானுங்க. இப்போ சோப் போட்டால் நுரைக்கிறது இல்லை, துணியெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக பிடிச்சிட்டு கிடந்தது. அந்த மாதிரி பிரச்சனையில்லை. வாஷிங் மிஷினில் துணி போட்டாலும் அதே மாதிரி பூரா துணியுமே ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் பார்த்தா வெள்ளை வெள்ளைன்ட்டு இருக்கும். இப்போ இது மாட்டிலேருந்து எந்த வேறு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக நம்ம நல்ல தண்ணியில் துவைச்சி போடுற மாதிரி எல்லாமே பளிச்சுன்ட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி துடைக்கிறதுல ரூமெல்லாம் க்ளீனாக நீட்டாக நல்ல தண்ணி போட்டு நல்ல தண்ணியில் கழுவி துவைக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கரெக்ட் க்ளீனாக இருக்குது. ஒரு டெய்லியுமே அது ஒரு பிரச்சனையாக இருந்தது, தண்ணி பிரச்சனை. காலையில் நம்மளுக்கு எந்திரிக்கிறதுக்கோ இப்போ வீட்டில் வேலை செய்கிறதுக்கும் எல்லா காலை நேரத்துக்கு போகிறதுக்கு ஒரு தண்ணி பிரச்சனையாக ரொம்பவும் உப்பு கட்டி அது ஒரு பிரச்சனையாக கடந்தது. இந்த மிஷின் யூஸ் பண்ணலேருந்து அந்த தொந்தரவே இல்லாமல் இருக்குது. நல்ல விஷயங்க. வாஷிங் மிஷின்லேயும் அதனோட காயில் போயிடுச்சுங்க. ஹீட்டர்லேயும் வந்து அதனோட காயில் வந்து உப்பு கட்டி ஒரு முறமே ரெடி பண்ணுறோம் எடுத்தாப்பிள்ளைங்க. அந்த மாதிரி பிரச்சனையால இது இப்போ 6 மாதமாக மாட்டினிலேருந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பூரெல்லாம் செலவு பண்ணி வேறு மாற்றினதுக்கப்புறம் அந்த எந்த தொந்தரவுமே இல்லை. மாற்றி செட் பண்ணி அதுக்கெல்லாம் செலவு பண்ணேன். இப்போ இது மாற்றினிருந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. Aarthi magnetic salt water conditioner எல்லாருமே நல்லா பயன்படக்கூடியது. எல்லாரும் வாங்கி வீட்டுக்கு மாட்டிக்கிங்க, 100% யூஸ்ஃபுல் ஆகும். பரவாயில்லைங்க. அது மாட்டினிலிருந்து எந்த பிரச்சனையுமே இல்லை.
அங்கே பார்த்து
அது ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது தண்ணி பிரச்சனையை. அது வந்து அது மாட்டினிலிருந்து 100% நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் நல்ல முறையில் அது மாட்டி உபயோகப்படுத்திக்கலாம். யோகா காம்ப்ளெக்ஸு செல்லப்பம்பாளையம் பிரிவு, ஆதவன் அரசி மண்டி, அவங்க வீட்டில் குடியிருக்கிறோம். கடையும் அவங்க காம்ப்ளெக்ஸில் இருக்கு.